ஒரு சிறுவன் அருண் மற்றும் ஒரு சிறுமி மீனா. அவர்கள் மார்கழி மாதத்தின் சிறப்புகளைப் பற்றி பேசுகிறார்கள்.
மீனா, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
நான் திருப்பாவை பாடங்களை படிக்கிறேன். இது மார்கழி மாதம் தெரியுமா?
ஆ, மார்கழி மாதம் என்பது என்ன? ஏன் இது முக்கியமாம்?
மார்கழி மாதம் என்பது ஒரு புனிதமான மாதம். இந்த மாதத்தில் எல்லா மக்கள் செந்நீர் கொள்ள பின்பு திருப்பாவை பாடல்களை பாடுவார்கள்.
ஏன் திருப்பாவை பாடல்களை மட்டும் பாட வேண்டும்?
அதைப் பற்றி உனக்கு தெரியவில்லையா? இதை ஸ்ரீ ஆண்டாள் அம்மா எழுதினாங்க. அவர் கண்ணனை வழிபட்டார். மனதார அவரது திருவடிகளை அடைய தாவித்தார்.
கண்ணன் எப்படி ஸ்ரீ ஆண்டாளின் பாடல்களை செவி கொடுத்தார்?
திருப்பாவை பாடல்கள் அவன் மீது பேரன்பை காட்டுகின்றன. அவற்றில் பக்தி, அன்பு, எளிமை ஆகியவை கலந்திருக்கின்றன. இதனால் இந்த பாடல்களை தினமும் மார்கழியில் பாடுவதன் மூலம் கண்ணனின் அருளைப் பெறலாம்.
அருமை. அதனால்தான் என்னுடைய அம்மா எப்போதும் மார்கழியில் திங்கள் இருட்டில் எழுந்து கோவிலுக்குப் போவாரா?
ஆம். கோவிலுக்குச் சென்று பக்தியுடன் வழிபட்டால் நம் வாழ்வில் நல்லவை நடக்கும் என்று நம்புகிறார்கள்.
சரி மீனா, நீ ஒரு பாடலை பாடிக் காட்டு. நான் கேட்டு பயிற்சி செய்ய வேண்டும்.
சரி, இது முதல் பாடல். மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர்.
எவ்ளோ அழகாக இருக்கு. நாளை முதல் எனக்கு கற்றுக் கொடுக்குரிய நானும் கற்றுக்கொள்கிறேன்.
உனக்கு மட்டும் இல்லை அருண், உங்கள் அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். யூத் Endrum ungal anbuden Teju.